குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகுவே கேதுவே நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது ஏழரை சனி, அஷ்டமச்சனி, விரயச்சனி, ஜென்மச்சனி போன்ற அனைத்து சனியின் தொல்லைகளிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும்? வாங்க பார்க்கலாம். நம்மில் பலருக்கும் சனி பெயர்ச்சியின் போது நம் ராசிக்கு எப்படி இருக்கும், ஏழரை சனி ஆரம்பித்து விட்டதே, என்ன பாடுபடுத்த போகிறாரோ என்றெல்லாம் பயமும் பதட்டமும் தோன்றுவது இயல்பு. சரி, என்ன செய்யும் ஏழரை சனி? உண்மையில் பயமோ பதட்டமோ அடைய தேவையில்லை. நீங்கள் நீங்கள் ஏதாவது தவறு செய்யும் போது உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள் உங்கள் தவறை திருத்தி ஆலோசனை சொல்வார்கள் அல்லவா? அதைத்தான் சனி பகவானும் செய்வார். அதாவது உங்களிடம் உள்ள குறைகளை உங்களுக்கு உணர்த்தி அதை மீண்டும் தொடராத வகையில் உங்களை நல்வழிப்படுத்தும் ஆசிரியரே சனி பகவான். பணத்தை சிக்கனமாக பயன்படுத்த தெரியாதவரா நீங்கள்? நேரத்தை மதிக்காமல் அலட்சியம் காட்டுபவரா நீங்கள்? அதாவது பத்து மணிக்கு வர சொன்னால் பதினோரு மணிக்கு செல்பவரா? நல்லவர் யார் கெட்டவர் யார் என பகுத்து பார்க்க தெரியாதவரா? அதாவது உங்கள் முகத்திற்கு முன் வஞ்ச புகழ்ச்சி செய்பவர்களை நல்லவர்கள் என நம்புவதும், உங்கள் முகத்திற்கு நேராக உங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டுபவர்களை கெட்டவர்கள் என்றும் நம்புபவரா? உறவுகளை பெரிதாக மதிக்காதவரா? பணம் எந்த வகையில் வந்தாலும் பரவாயில்லை, என் நோக்கம் பணம் மட்டுமே என்று நினைப்பவரா? அப்படியானால் இந்த பதிவு உங்களுக்கானதுதான். கவனமாக கேளுங்கள். நாம் செய்கின்ற ஒவ்வொரு தவறையும் சனி பகவான் தன் ஆதிக்க காலத்தில் உணர வைத்து நாம் மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இருக்க செய்பவர். அவர் ஏன் இதை செய்ய வேண்டும்? மற்ற கிரகங்கள் இல்லையா? சனி என்பவர் சனி என்பவர் நீதிமான். சனி என்பவர் நீதிமான். எதை தர வேண்டுமோ அதை பாரபட்சம் இல்லாமல் தருபவர். அது நல்லதோ அல்லது கெட்டதோ. மற்ற கிரகங்கள் அனைத்தும் ஏதாவது ஒரு வகையில் தன்னை சமரசம் செய்து கொள்ளும். ஆனால் சனி பகவான் தன்னை எதற்கும் சமரசம் செய்ய மாட்டார். அவர் தருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் உங்களை வதைப்பதற்காக அல்ல, திருத்துவதற்காகத்தான். அது எப்படி? உதாரணமாக, பணத்தை தண்ணீராக செலவழிப்பவராக இருந்தால் பணத்தின் அருமையை தன் ஆதிக்க காலத்தில் உணர வைப்பார். என்னிடம் வந்த நண்பர் தான் இளமையில் நல்ல வசதியோடு இருந்தபோது பணத்தை பணமாக நினைக்காமல் வீண் செலவு செய்ததையும், பின் ஏழரை சனி காலத்தில் ஒரு வேளை உணவுக்காக தான் பட்ட கஷ்டத்தையும் சொன்னபோது எனக்கே கண்ணீர் வந்துவிட்டது. தொடர்ந்து அந்த நண்பர், நான் இப்பெல்லாம் பணத்தை பணமாக பார்ப்பதில்லை, மகாலட்சுமியாக பார்க்கிறேன். வீண் செலவு செய்வதில்லை. ஒரு பொருளை வாங்கும் முன் அது நமக்கு அவசியமா அல்லது அத்தியாவசியமா அல்லது ஆடம்பரமா என எனக்குள்ளே கேட்டு ஆராய்ந்து முடிவு செய்கிறேன் என்று சொன்னார்.
இதன் வீரியத்தை உணர்ந்தாலே ஏழரை சனியின் குணாதிசயம் என்ன என்பதை உணர முடியும். நேரத்தை அலட்சியம் செய்பவர்கள் பின்னாளில் நல்ல வாய்ப்புகளை எல்லாம் கோட்டை விட்டு விட்டோமே என ஏங்கி தவிப்பதையும் பார்த்திருக்கிறேன். எனவே நேரம் தவறாமை என்பதை லட்சியமாக வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களை உச்சத்தில் வைத்து அழகு பார்க்கும். சரி, ஏழரை சனி என்ன பலன் தருவார் என பார்ப்போம் வாருங்கள். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் ராசியில் சனி பகவான் வர அது விரயச்சனி. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் ராசியில் சனி பகவான் வரும்போது அது விரயச்சனியாக வரும். உங்கள் ராசிக்குள் வர அது ஜென்ம சனியாக இருக்கும். அதாவது உங்கள் ராசி மேச ராசியாக இருந்தால் அது அங்கே வரும்போது ஜென்மச்சனியாக மாறும். உங்கள் ராசிக்கு அடுத்த ராசி, அதாவது உங்கள் ராசிக்கு அடுத்த ராசிக்கு செல்ல அது பாதச்சனியாக மாறும். இப்போ மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறும்போது அது பாதச்சனியாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டுகள் பயணம் செய்வதே ஏழரை சனி காலம். விரைச்சனி என்னன்னு பார்க்கலாமா? விரைச்சனி என்பது உங்கள் கையிருப்பை காலி செய்து விரயங்களை அதிகப்படுத்தி உங்கள் திக் உங்களை திக்குமுக்காட செய்வதே விரைச்சனியாகும். இதை நாம் எப்படி சாதகமாக மாற்றுவது? ஜோதிட அதாவது ஜோதிடத்தின் சிறப்பே குறைகளையும் நிறைகளையும் மாற்றுவதுதான். விரயச்சனி காலத்தில் நாம் நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது, வீட்டை புனரமைப்பது, நீங்கள் மணமாகாதவராக இருந்தால் திருமணம் செய்து செய்வது அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்தல், தொழிலில் புதிய கிளை துவக்குதல், இப்படி வியாபார ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளுதல், ஆன்மீக சுற்றுலா செல்லுதல், ஆலய புனரமைப்புக்கு உதவுதல், பொது காரியங்களுக்கு செலவிடுதல், இலவச திருமணங்கள் செய்வித்தல், இவை உங்கள் விரயங்களை வீண் விரயமாகாமல் மிக முக்கியமாக மருத்துவ செலவு இல்லாமல் செய்யும். இப்படி செய்து வந்தால் ஜென்மச்சனி காலத்தில் இந்த இரண்டரை ஆண்டு காலம் எதிலும் தலையிடாமல் இருந்தாலே போதுமானது. உங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் தலையிட்டால் ஐயோ பாவம் கையோடு வரும், ஐயோ பாவம் கையோடு வரும் என்ற பழமொழி தெரியுமா? அதுபோலதான் அதுபோலதான் நேரும். அடுத்து யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது இந்த ஜென்மச்சனி காலத்தில். மீறி போட்டால் நீங்கள் தான் சுமக்க வேண்டும் அந்த சுமையை. அதாவது உங்கள் நண்பர் நல்லவராக இருந்தாலும் நீங்கள் ஜாமீன் தந்ததாலேயே அவர் கெட்டு போவார். எனவே கவனம் தேவை இதில். அடுத்து அமைதி, அமைதி, அமைதியோ அமைதி என்று இருங்கள். மனம் நிம்மதியாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாதச்சனி. இந்த காலம்தான் ஊரை விட்டு ஓடுதல், நாட்டை விட்டு ஓடுதல், பிழைக்க வேறொரு ஊருக்கு செல்லுதல், தலைமறைவு வாழ்க்கை என சோதனையான காலமாக இருக்கும் இந்த பாதச்சனி காலம். இப்போது நாமாகவே சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீட்டிற்கு மாற வேண்டும் அல்லது வேறு ஊருக்கு மாறி செல்ல வேண்டும். இப்படி கஷ்டங்களை நமக்கு நாமே தொடர்பு படுத்தினால் சனியின் ஆதிக்கம் குறையும்.
இதற்கிடையில் உங்களுக்கு பணத்தின் அருமை, நேரத்தின் அருமை, உண்மையான நண்பர்கள் யார், துரோகிகள் யார், உறவினர்கள் யார், அவர்களின் தராதரம் என அனைத்து பாடங்களும் சனி நடத்தி காட்டுவார். எனவே அவர் நடத்திய பாடங்களை மனதில் நிறுத்தி இனி வரும் காலங்களை சரியாக திட்டமிட்டு வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். அடுத்து அஷ்டமச்சனி. இந்த அஷ்டமச்சனி ஏழரை ஆண்டு பாடத்தை நடத்தியும் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளவில்லையானால் அதற்கான ஷார்ட் டைம் கோர்ஸ் தான் இந்த அஷ்டமச்சனி. புரியவில்லையா? ஏழரை ஆண்டுகளின் சோதனைகளையும் மொத்தமாக இரண்டரை ஆண்டுகளில் தந்து உங்களை சோதித்து விடுவார். அதனால் கவனமாக இருங்கள். எனவே நிதானமாக நடந்தால் நன்மைகளே நடக்கும். ஆர்ப்பாட்டமாக இருந்தால் ஓரமாக உட்கார வைத்து விடுவார். எனவே கவனமாக இருக்க வேண்டும். அர்த்தாஷ்டமச்சனி அடுத்து பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி சஞ்சரிக்கும் காலம்தான் அர்த்தாஷ்டமச்சனி. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நேரம் இது. உங்கள் சொத்துக்களில் திடீர் என வரும் பிரச்சனைகள், வாகன செலவு என அஷ்டமத்தில் சனி என்ன செய்வாரோ அதில் பாதி சிரமத்தை தருவார் உங்களுக்கு. இந்த காலத்தில் நிலம் வீடு வாங்குதல் கூடவே கூடாது. மருத்துவர் ஆலோசனையை அலட்சியப்படுத்தாமல் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து கண்டகச்சனி. இந்த கண்டச்சனி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி வரும் காலம்தான் கண்டச்சனி காலமாகும். ஏதாவது கண்டத்தை தருவாரோ என பயம் வேண்டாம். இந்த காலம்தான் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சோதனையான காலமாக இருக்கும். இதுவரை உங்கள் கருத்துக்கு எதிர்கருத்து கூறாத உங்கள் துணை, அதாவது ஆண் பெண் யாராயினும் இப்போது எதிர்கருத்தை வெளிப்படுத்துவார்கள். இப்போதுதான் நிதானம் தேவை. கண்டச்சனியை புரிந்து கொண்டால் இதை எளிதாக கடக்கலாம். ஆனாலும் உங்கள் துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தலைவலிதானே என அலட்சியமாக இருக்காமல் தக்க மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டிய காலம் இது. மொத்தத்தில் ஏழரை சனி காலத்தில் திருமணம் மொத்தத்தில் ஏழரை சனி காலத்தில் திருமணம், வீடு கட்டுதல், வாங்குதல் நன்மை தரும். மீண்டும் சொல்கிறேன், திருமணம் செய்யலாம். அடுத்து அஷ்டம சனி காலத்தில் திருமணம் செய்யக்கூடாது, அதையும் புரிஞ்சுக்கோங்க. ஏழரை சனி காலத்தில் திருமணம் செய்யலாம், அஷ்டம சனி காலத்தில் திருமணம் செய்யக்கூடாது. புதிய முயற்சிகளில் இறங்கவும் கூடாது, வீடு மனை வாங்கக்கூடாது. அர்த்தாஷ்டம சனி காலத்தில் வாகனம் வாங்கக்கூடாது, பயணம் மேற்கொள்ளக்கூடாது. இதில் கவனமாக இருக்க வேண்டும். தாயாரின் உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். கண்டச்சனி காலத்தில் கணவன் மனைவி விட்டு கொடுத்தல் என்ற பண்பு குடும்பத்தில் அமைதியை தரும். விட்டு கொடுத்தால் மிகவும் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். அடுத்து ஏழரை சனி காலம் முதல் சுற்றாக இருந்தால் மட்டுமே சோதனைகள் தரும். இரண்டாம் சுற்றாக இருந்தால் அது பொங்கு சனி காலமாக துன்பம் ஏதும் இருக்காது. அடுத்து மாறாக பெரும் நன்மைகள் ஏற்படும். அனைத்து வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரும் இந்த காலம். ஆனால் பெற்றோருக்கு காரியம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். எப்போது முதல் சனி ஏழரை சனி காலத்தில். அதனால் கவனமுடன் செயல்பட வேண்டும். எனவே பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். புரிந்து கொண்டு செயல்பட்டு தங்களை தாங்களே மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய ஆதங்கம். நன்றி அனைவருக்கும். வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.